Welcome to regular veettu samayal. ரொம்பவே ஹெல்த்தியான அதே நேரத்தில் டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் பிளாக் பீன்ஸை நைட்டே ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசி கழுவிட்டு ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பீன்ஸை நம்ம டைரெக்டாக குக்கரில் போட்டு ஒரு கால் உப்பு போட்டுட்டு குக்கரை மூடி வெயிட்டை போட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வர்ற வரைக்கும் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வெந்துக்கிட்டு இருக்கிற கேப்பில் ஒரு மண் சட்டி, அப்படி இல்லைன்னா ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற நாலு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு பச்சை மிளகாயில் ஒரு பச்சை மிளகாயையும் ஒரு பெரிய வெங்காயம் அப்ராக்சிமேட்டாக அதோட ஒரு தக்காளியோட பீசஸையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மிச்சம் வெங்காயம் தக்காளி இருக்கட்டும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதோட ஈரத்தன்மை அடங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப்பு தேங்காய் துருவல், அதாவது ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் இருக்கும், அதையும் சேர்த்துட்டு அதில் இருக்க ஈரத்தன்மை அடங்குற வரைக்கும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். மண் சட்டியோட சூட்டுக்கும் அதுக்கும் நமக்கு தேங்காய் சட்டுன்னு வந்து ஈரத்தன்மை இழந்துரும். கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அதோடைய ஈரத்தன்மை இழந்து வர வரன்னு ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டிய பவுடர் மசாலாஸை ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறோம். அதையும் கணக்கில் வச்சுக்கிட்டு நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஒரு பாதி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னா எகெயின் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். ஓரளவுக்கு வெது வெதுப்பான சூடு தான் அப்படிங்கும்போது தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மண் சட்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஃபுல்லாக இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டு இது வதங்குறதுக்கு மினிமம் ஒன்றரைலேருந்து ரெண்டு நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு வதக்கி இது கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளி இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கி உதிரி உதிரியாக ஆனதுக்கப்புறமா நம்ம தக்காளியை சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு, ஒரு கால் உப்பு நம்ம பீன்ஸில் போட்டிருக்கோம் பிளாக் பீன்ஸில், அதனால் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம டொமேட்டோ லைட்டாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் இன்னும் ஸ்மூத்தாக வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு மூடி போட்டு இது ஒரு மூணு நிமிஷம் விட்டுறலாம். இந்த மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாவே சாஃப்டன் ஆகிருக்கும் நம்மளோட வெங்காயம் தக்காளி எல்லாமே.
இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது, நம்ம மசாலாஸ் எல்லாம் வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் விழுதை இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலா நல்லா சூடேறி வர்ற வரைக்கும் ஒரு தடவை நல்லா இதை கலந்து விட்டுட்டு இதில் தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை நல்லா கழுவி ஒரு அரை டம்ளர் தண்ணியோட அந்த தண்ணியும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த தண்ணி எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து தேங்காய் அரவை வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா கொதிச்சிட்ருக்கிற நேரத்தில் நம்ம குக்கரில் வச்ச பிளாக் பீன்ஸ் எந்தளவுக்கு வெந்திருக்குன்னு நம்ம செக் பண்ணிடுவோம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பிளாக் பீன்ஸ் எடுத்து லைட்டாக நம்ம நசுக்கி பார்த்தாவே நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக வந்து இது வந்து வெந்திருக்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்புல ஆட் பண்ணிடலாம். ஊற வச்ச தண்ணியிலே தான் வேக வச்சும் எடுத்துருக்குறோம். அதனால் வேக வச்ச தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே நம்ம குழம்புல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பீன்ஸோட முழுமையான சத்து நமக்கு முழுசாக நமக்கு அந்த குழம்புல கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு நல்ல ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இந்த அளவுக்கு கொதி வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுடைய குருமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்ல ஒரு ஃப்ளேவரோட அருமையாக வந்திருக்குதுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்குனா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். நான் எதுவுமே ஆட் பண்ணலை, நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக ஆட் பண்ணிவிடுங்க. Gravy இன்னும் திக்காக வேணும்னு நினைக்கிறவங்க பத்து பிளாக் பீன்ஸை அரைச்சி அதில் ஆட் பண்ணிடுங்க, ரொம்பவே திக்காக வரும். இது chapathi, idiyappam, ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். நம்ம கடலைக்கறி எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு குருமா ரெசிபி தாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.